நெல்லையில் புதிதாக திறக்கப்பட இருக்கக்கூடிய நூலகத்திற்கு காயிதே மில்லத் பெயர் சூட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதற்கு இந்து முன்னணியினர் கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். இந்திய பாகிஸ்தான் பிரிவினையை ஆதரித்த காயிதே மில்லத்தினுடைய பெயரை வைக்க வேண்டிய அவசியம் என்ன என்பது கண்டன குரல்களை எழுப்பியிருக்கிறார்கள்.
அப்போ மாவட்டத்துக்கு காயிதே மில்லத்துன்னு பேர் வச்சாரு. ஹிந்துக்கள் போராட்டத்துக்கு அப்புறம் அதை மாத்தினாரு. மீண்டும் இந்துக்களுக்குள்ள போராட்டத்தை தூண்டுகிறார் அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்கணும். இதுக்கு எதுக்கு இராணுவத்துக்கு ஆதரவாக ஊர்வலம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன?
கண்டிப்பா.
முதல்ல இந்த நாட்டோடு வரல, இது எல்லா கட்சிக்காரனும் போடுவேன், கண்ணியம் மிகு காயிதே மில்லத்துன்னு. இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, இந்த பிஜேபின்னு ஒரு கட்சி இருக்கு பாருங்க. இந்த கட்சிக்குள்ள ஒரு மாநில பொதுச் செயலாளர் போய் அந்த காயிதே மில்லத்துக்கு மலர் இதெல்லாம் கூட பண்ணிப்புட்டா. அப்படி அவருக்கு பேர் ஏதோ ஒரு நாகராஜன், ஏதோ என்ன கரு நாகராஜன் ஒருத்தர்.
நாகராஜன்.
ஏதாவது வரலாறு இந்த நாட்டை பத்தி தெரியுமான்னு தெரியல. தேசியத்து கட்சிக்கு நாங்க தான் வேற சொல்லிக்கிறதுலையும் குறவு இல்லை இவங்களுக்கு. யார் இந்த காயிதே மில்லத்தை பத்தி நம்ம ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம நாட்டுல ஒரு வயலுக்கு ஒரு சரித்திரம் இல்லாம படிப்பறிவே கிடையாது. ஏன்னா படிச்சாச்சுன்னா, ஏன்னா ராமசாமி நாயக்கன் சொன்ன வார்த்தை இது, எனக்கு படிச்சவன் தேவையில்லை, அதனால என்னன்னா எனக்கு முட்டாள்கள் தான் தேவை அப்படின்னு அந்த காலத்துல அந்த ஆள் சொன்னதுதான். இன்னைக்கு அதை வந்து இன்னைக்கு என்னன்னா, நீ நாட்டுல எல்லாரையும் முட்டாளாக்குனதுதான் அதுல நடந்தது. எனக்கு முட்டாள்கள் தேவை, ஏன்னா அபூர்வமா இன்னைக்கு முட்டாள் இருந்தான். இவன் ஆட்சிக்கு வந்தப்புறம் மேக்சிமம் எல்லாரையும் முட்டாள் ஆக்கி விட்டாங்க. அதான் அங்க நடந்த ஒரு இது. இந்த காயிதே மில்லத்துக்குள்ள வரலாறு நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இந்த யுத்தமான ஒரு சூழல், இதுக்கு காரணம் பாகிஸ்தான். அப்ப இந்த பாகிஸ்தானுக்கு காரணம் என்ன? துலுக்கம் தனி தேசிய இனம். அவனால இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்துக்களுடன் வாழ முடியாது. யாரு தேசிய இனம்? நேத்திக்கு வர நானும் அவனும் சொந்தக்காரன். வெளியில இருந்து ஒரு வயலும் இங்க வரல, எல்லாம் நம்ம ஊர்ல இருந்தவன் தான். நேத்திக்கு வர சண்முகமா இருந்தேன், இன்னைக்கு சதகப்துல்லா ஆயிட்டான். நேத்திக்கு ஜனார்த்தனா இருந்தான், இன்னைக்கு ஜைனுலாப்தீன் ஆயிட்டான். நேத்திக்கு ஆறுமுகமா இருந்தவன் இன்னைக்கு வந்து ஆசாதா மாறி இருக்கான். இவன் தான். இவனுக்கு எப்படிடா தனி தேசிய இனம் வரும்? இவனுக்கு தொலி அந்தொலி, இவன் டிஎன்ஏ எங்க டிஎன்ஏ தான். இவன் எப்படிடா தனி தேசிய இனமாவான்? அப்ப இஸ்லாம்னு ஒண்ணு வந்த உடனே அவன் தனி தேசிய இனம் ஆயிடுறான். அதனாலதான் நான் அந்த இஸ்லாம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தப்படாதுன்னு சொல்றேன். அவன் துருக்கின்னு சொன்னோம்னு வைங்க, அவன் துலுக்கம் அங்கிருந்து இங்க வந்தவன். இவன் தேசிய இனத்தில் இவன் இந்தியன் தான். இவன் அங்கிருந்து வந்த ஒரு தாக்குதலினால் இவன் தன் அடையாளத்தை, மத அடையாளத்தை மாற்றியிருக்கிறான். இவன் இனத்தால் இங்க உள்ளவன் தான். ஆனால் இஸ்லாம்னு சொன்னேன்னா நீ அதுக்கு ஒரு தனி இன அடையாளம் கொடுக்கற.
இந்த இன அடையாளம் தான் இந்த பாகிஸ்தான் என்ற நாடு உருவாகுவதற்கே காரணமாச்சு. அப்ப இந்த நாடு உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான் ஜின்னாங்கிறவன் வேலை செய்தான். அப்போ ஒரு நாட்டுல இருக்கிற எல்லா துலுக்க பயலுகளும் அன்னைக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவு. இன்னைக்கு நம்ம ஊர்ல இந்த பயலுக, இந்த SDPI, அதுக்கப்புறம் இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா, அப்புறம் அந்த தௌஹீது, அதுக்கப்புறம் முஸ்லீம் முன்னேற்ற கழகம், அம்புட்டு பயலுகளும் அங்கங்க மேடரை விட்டு கூட்டம் நடத்துறான். என்னடா கூட்டம்னா, இந்திய விடுதலை போரில் துலுக்கர்களின் பங்கு. நீ இந்த நாட்டுக்காக வேண்டியாடா நீ போராடின? நீ துலுக்கனுக்கு தனி நாடு வேணும்னு கேட்டுதானடா போனான்னு. நீ இந்தியாவுக்காக வேண்டிய போராடல. இந்தியாங்கக்கூடிய ஒரு ஹிந்து நாட்டை பிரித்து துலுக்கனுக்கு தனி நாடு வேணும், இல்ல பாக்கி இருக்கிற இந்தியாவை துலுக்க நாடாக்கணும்னு தானே போராடின. இதைத்தானே திப்பு சுல்தான் தன் வாழ்ல எழுதி வச்சிருந்தான். அப்புறம் திப்பு சுல்தான் இந்த தேசத்துக்காக போராடின, எந்த தேசத்துக்காக போராடினாவன்? அவன் எதுக்குடா ஆப்கானிஸ்தான் அமீருக்கு லெட்டர் எழுதுனா? அவனா அவன் அப்பன் ஹைதரும் இவனுக்கு எத்தனாயிரம் கோவில்களை இடிச்சான்னு மைசூர் கெசட்டியர்ல இருக்கு, போய் பாரு. இதை தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் லைப்ரரியில மோடி ஆவணங்கள்னு ஒண்ணு இருக்கு, இந்த மோடி ஆவணங்களை போய் பாரு. திண்டுக்கல்ல போய் பத்மகிரீஸ்வரர் கோயில் வரலாற பாரு. எந்த துலுக்கண்ட இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டுல உள்ளவன் என்ன நாடு வாழணும்னா போறான்னா, இந்த நாட்டை துலுக்க நாடாக்கணும்னு போராடினா, இந்த துலுக்க நாடாக்கணும்னு போராடணும் எப்படி இந்த நாட்டோட போராளியாமா? இந்த லிஸ்ட்ல வந்தவன் தான் இந்த காயிதே மில்லத்து. இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். திருவல்லிக்கேணி பெரிய மசூதி. இந்த திருவல்லிக்கேணி பெரிய மசூதியில தான் முதல்ல நேரடி நடவடிக்கைக்கான ஒரு கூட்டம் நடக்குது. இந்த நேரடி நடவடிக்கைக்கான கூட்டம், நேரடி நடவடிக்கைனா என்ன? பாகிஸ்தானுக்காக வீதியில் இறங்கி கலவரம் செய்வதற்காக அழைக்கப்பட்டதுதான் நேரடி நடவடிக்கை. இதை ரொம்ப கச்சிதமா வடக்கு துலுக்காதிகம் இருக்கிற இடத்துல, குறிப்பாக கல்கட்டால எல்லாம் தெளிவாக செய்து இந்துக்களை படுகொலை செய்தார்கள். அங்க கோபால் பத்தான்னு ஒருத்தன் வீரமான ஹிந்து, ஒரு ஹிந்துவை வெட்டினா 10 துலுக்கன்னு திருப்பி வெட்டினான், அவன் திரும்பி கிளம்புனான், கலவரம் அடங்கி போச்சு. இது இங்க வந்துடப்படாதுன்னு பயந்து ஆரம்பிக்காம என்ன பண்ணிவிட்டா, அந்த பேச்சு மட்டும் பேசினார். ஆதாரம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, திராவிடியன் லேண்ட்ல இருக்கக்கூடிய ஏர்லி இஸ்லாமிக் பாலிடிக்ஸ்னு சொல்லி ஒரு புக் இருக்கு, ஆக்ஸ்போர்டு கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி பப்ளிகேஷன். போய் பாருங்க, நான் சொல்றது சரியா தப்பான்னு. அது மட்டும் இல்லாம இந்த காயிதே மில்லத்துக்கு அப்புறம் என்ன பண்றான்னா, 1945-46 எலெக்ஷன் வருது, வெள்ளைக்காரன் இருந்த காலத்துல. அப்ப பூர்ண ஸ்வராஜ் தான் எங்கள் கோரிக்கை, இது காங்கிரஸ். தனி பாகிஸ்தான் தான் எங்கள் கோரிக்கை, இது முஸ்லீம் லீக்.
அப்ப எப்படின்னு சொன்னான்னா இந்த இரட்டை வாக்குரிமைன்னு உண்டு. அப்ப கூட ஹிந்து எவ்வளவு வெளிச்சவாயனா இருந்திருக்கான்னு பாருங்க. இரட்டை வாக்குரிமை அப்படின்னு சொன்னான்னா எல்லாருக்கும் நம்ம எல்லாம் ஒரு ஓட்டு உண்டு. அப்ப நமக்கு இப்போ 236 எம்எல்ஏ சீட்னா அந்த 234 சீட்டுக்கு நம்ம ஓட்டு போட்டுருவோம். இது தவிர துலுக்கனுக்குன்னு ஒரு 30 சீட்டு வச்சிருப்போம். இந்த இரட்டை வாக்குரிமை புரியறதுக்காக சொல்றேன். அந்த 30 சீட்டுக்கு துலுக்க மட்டும்தான் ஓட்டு போட்டு அவன் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கணும்.
இந்த 234லயும் அவங்களுக்கு.
234 பொது, அதுலையும் துலுக்கம் நிற்கலாம், இதுக்கும் அவன் ஓட்டும் போடலாம். இதை தவிர அந்த 30க்கும் அவன் ஓட்டு போடுவான். அப்ப இந்த பொது தொகுதியில வர்ற எம்எல்ஏ அவன் தேர்ந்தெடுக்கலாம், தனித்துலுக்க எம்எல்ஏ அவன் தேர்ந்தெடுக்கலாம். அப்ப அவன் டபுள் பவர் இருக்க.
ஆமா.
இதுதான் இந்த இரட்டை வாக்குரிமை. அப்ப இந்த இரட்டை வாக்குரிமையில அன்னைக்கு என்னன்னா 28 சீட்டு வந்து மெட்ராஸ் பிரசிடென்சியில துலுக்கனுக்காக ஒதுக்கப்பட்டது. அப்ப இந்த மெட்ராஸ் பிரசிடென்சினா இங்க தெற்க பாளையங்கோட்டையில ஆரம்பிச்சு ஒரிசால பெஹ்ராம்பூர் வர மெட்ராஸ் பிரசிடென்சி. நமக்கு இந்த பக்கம் கன்னியாகுமரி பக்கமெல்லாம் வராது, ஏன்னா அதெல்லாம் திருவிதாங்கூர் சம்ஸ்தானம் போயிடும். அங்கங்க சம்ஸ்தானங்கள் இருக்கிறதெல்லாம் வராது. இப்போ மைசூர் இதை மாதிரி எல்லாம் சம்ஸ்தானம் போக பிரிட்டிஷ் இந்தியா முழுக்க அதுக்குள்ள வரும். அப்ப இந்த நாட்டுல காங்கிரஸ் வந்து எல்லா மதத்துக்கும் பொதுவானது. அப்பத்தான் நம்ம பஜனை பாட்டையே மாத்தி பாடின காலம். யாரு? ஒரு தாத்தா, ஒரு பேர் என்ன?
காந்தி.
காந்தி தாத்தா. ஈஸ்வர அல்லா தேரே நாம்னு நம்ம எல்லாம் பாடணும். ஒரு துலுக்கன் அந்த பாட்டை பாடல, ஒரு துலுக்குன்னு அந்த பாட்டை பாடல. நம்ம பாடணும். நம்ம இழிச்சவாயனா அவனுக்கு 28 தொகுதிக்கு நீ தனியா வாழ விட்டுக்கோ. 28 தொகுதியில ஒரு தொகுதியில கூட காங்கிரஸ் ஜெயிக்கல. 28 தொகுதியிலும் முஸ்லீம் லீக் ஜெயித்தது. அந்த முஸ்லீம் லீகை என்று தலைமை தாங்கியவன் இந்த காயிதே மில்லத் என்ற முகமது இஸ்மாயில். அப்ப பாளையங்கோட்டையிலிருந்து பெகராம்பூர்ல தமிழ்நாட்டுல இன்னைக்கு சொல்றான்ல எங்களது பங்கு என்னன்னு பேசக்கூடிய இந்த ஜைனுலாப்தீன் பரம்பரை, இந்த ஜவஹர்லா பரம்பரை, நீங்க அம்புட்டு பயலுகளும் 47க்கு முன்னாடி பாகிஸ்தானுக்கு ஓட்டு போட்டவன். இந்த ஒரு பை இன்னைக்கு தேசபக்தியை பத்தி பேசணும்ல, நாங்கள் என்றுமே இந்தியாவுக்கு விசுவாசமாக இருப்போம். அப்ப ஏன்டா நீ பாகிஸ்தானுக்கு ஓட்டு போட்ட 45 46ல? இதை செய்தவன் இந்த காயிதே மில்லத். இன்னைக்கு இந்த யுத்தம் நடக்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த காயிதே மில்லத். இன்று பாகல்காமில் அப்பாவி டூரிஸ்ட் கொல்லப்படுகிறார்கள். அப்பாவி டூரிஸ்ட்ங்கிறது எப்படி? மதம் என்னன்னு கேட்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் இந்த காயிதே மில்லத். பாம்பேல குண்டு வச்சான்னா அதுக்கு காரணம் இந்த காயிதே மில்லத்.
பாலாகோட் ஏர் ஸ்ட்ரைக்குக்கு காரணமாக இருந்தது இந்தியன் மிலிட்டரி பேஸ் தாக்கப்பட்டது, அதற்கு காரணம் இந்த காயிதே மில்லத். இந்த பிரிவினைவாத எண்ணம் தான் தமிழ்நாட்டில் இன்று 130க்கு 36 இந்து அமைப்பை சேர்ந்தவர்களும் காவல்துறையினரும் சாவதற்கு, இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு காரணம் தான் இந்த காயிதே மில்லத். எந்த மாகாணத்திலையும் ரிசர்வ்டு தொகுதியில் அவ்வளவு சீட்டும் ஜெயிக்கல முஸ்லீம் லீக். ஆனால் ஜெயித்தது எங்க? நார்த் வெஸ்ட் பிராண்டியர் பிராவின்ஸ்ல கூட ஜெயிக்கல முஸ்லீம் லீக். சிந்து பிராவின்ஸ்ல எல்லா சீட்டும் முஸ்லீம் லீக் ஜெயிக்கல, மெட்ராஸ் பிரசிடென்சியில் ஜெயித்தது. அப்ப இன்னைக்கு பேசக்கூடிய இந்த காயிதே மில்லத்து தான் பிரிவினைவாதத்தை ஒவ்வொரு எல்லா முஸ்லீம்களிடம் போய் சேர்த்திருக்கிறார். ஏன்னா 28 சீட்டும் ஜெயிச்சிருக்க.
ஆமா.
அப்போ ஒரு ரீஜியன் இந்த மெட்ராஸ் பிரசிடென்சியில இருக்கிற துலுக்க, இந்த ரீஜியன்ல இருக்கிற துலுக்க இந்தியாவுக்கு விசுவாசமா இருந்தா ஒன்ன காட்டுங்கடா. இப்ப நீ அவன பேர்ல நீ வச்சாச்சுன்னா ஹிந்து முன்னணி எதிர்க்காம என்ன பண்ணும்? இது ஹிந்து முன்னணி எதிர்ப்பு தெரிவிச்சதுன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. ஹிந்து முன்னணி பின்னாடி ஒட்டுமொத்த தேசமும் இன்று எழும்பி நிற்க வேண்டும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டுமில்ல, தென்னகத்துல மட்டுமில்ல, பாரத தேசம் மட்டுமில்ல, உலகம் முழுவதும் இன்று துலுக்க பயங்கரவாதத்துக்கு இரையாகக்கூடிய ஒவ்வொரு சாவுக்கும் பின்னணியில் இருந்தது இந்த காயிதே மில்லத். இந்த நாலு நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லிக்கிட்டு வரக்கூடியதுதான். இந்த தியோபந்தி, இந்த ஜமாயத்தே இஸ்லாமி, அதுக்கப்புறம் இந்த தப்லீகி, இந்த மாதிரி உள்ள பிலாசபிஸ் தான் முதல்ல இந்த அடிப்படைவாதத்தை வளர்த்தது.
ஜமாயத் இஸ்லாமி, தப்லீகி,
இந்த அடிப்படைவாத பிலாசபியின் காரணமாகத்தான் பாரத நாடு துண்டாடப்பட்டது. இந்த பிலாசபியை இங்கே ஏற்று வளர்த்தியதுல ஒரு ஆள் யாருன்னா இந்த காயிதே மில்லத்.
காயிதே மில்லத்.
ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நாடு பிரிஞ்ச உடனே நம்ம நாட்டுல என்ன பண்ணிட்டா, முஸ்லீம் லீக் எல்லாம் கிடையாதுன்ட்டான். ஆனால் இந்த நாட்டுல முஸ்லீம் லீகை தொடர்ந்து நடத்தி முஸ்லிம்களுக்கு உள்ள கோரிக்கைகளை பெற்றுத் தருவதற்கு நீ போராடு அப்படின்னு சொல்லி இந்த காயிதே மில்லத்து இந்தியாவில் வந்து இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் என்பதை ஆரம்பிக்கிறார். 1947ஆம் வருஷம் டிசம்பர் மாதம் இந்த கூட்டம் கராச்சியில் நடைபெறுகிறது. கராச்சிக்கு போயிட்டு அங்கிருந்து இங்க வந்து ஜின்னாவின் ஆணைக்கு இணங்க, அம்மாவின் ஆணைக்கிணங்கிற மாதிரி ஜின்னாவின் ஆணைக்கிணங்க நம்ம நாட்டில் வந்து முஸ்லீம் லீகை ஆரம்பிச்சு
அன்னைக்கு
வேலை செய்தால் இந்த காயிதே மில்லத். சேப்பா நீ விடு அப்படின்னா நீ வந்து என்ன இந்த நாட்டுக்குள்ள பிரிவினைக்கு அப்புறமா இருந்தாலும் திருந்துனானே? பிரிவினைக்கு காரணம் இந்த லீகுன்னு உனக்கு தெரியும்ல. அதுக்கப்புறம் நீ ஏன்டா இங்கிருந்து பாகிஸ்தானுக்கு போன? அந்த நேரத்துல முஸ்லீம் லீக் கூட்டத்துக்கு நீ ஏன் போய் கலந்துக்கிட்ட? அப்புறம் வந்து நீங்க வந்து திருப்பி இந்த அமைப்பை ஆரம்பிச்சியே. அப்ப அன்னைக்கே இந்த நாட்டுல இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தா அன்னைக்கே இந்த ஆளை பிடிச்சி உள்ள போட்டு இந்த கட்சியை முடக்கி இருக்கணுமா வேண்டாமா? அப்போ ஒரு பிரச்சனை, கேரளால ஆட்சி அமைக்கிறதுக்கு துலுக்கனுக்குள்ள உதவி வேணும். முஸ்லீம் லீக் பேர் இருந்தாச்சுன்னா தான் அந்த உதவி வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கட்சியை இந்த நாடு அனுமதிச்சது காங்கிரஸ் அரசாங்கம். காங்கிரசுக்கு ஆட்சி அமைக்கணுங்கக்கூடிய காரணத்திற்காக இந்தியாவை பிரித்த ஒரு முஸ்லீம் லீகுக்கு இந்தியாவில் அனுமதி கொடுத்தது. அப்ப இந்த ஆள்கிட்ட கேட்க வேற செய்தாங்க இந்த காயிதே மில்லத்துட்ட. அப்போ அதுக்கு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு முட்டு கூட கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, இந்தியாவை பிரித்த முஸ்லீம் லீக் வேற, இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக் வேற. அதுக்கு இந்த காயிதே மில்லத் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ரெண்டும் தனித்தனி இல்லை, ரெண்டு முஸ்லீம் லீகும் ஒண்ணுதான் சொன்னது இந்த காயிதே மில்லத். இப்போ இவன் பேர்ல ஒரு லைப்ரரி நீங்க வந்து நீங்க இப்போ நீங்க பாளையங்கோட்டையில, அதுவும் எங்க துலுக்கு அதிகம் இருக்கக்கூடிய அந்த மேலப்பாளையம் பக்கம் திறக்கிறையே அப்படின்னு சொன்னா, இந்த கோரிக்கையை வச்சவன்லாம் 45, 46 ஓட்டு போடும்போது எப்படி பாகிஸ்தான் வேணும்னு ஓட்டு போட்டோன்னு அந்த மனநிலையிலிருந்து இன்னும் மாறல இல்லை, மாறாம தானே இருக்கேன்.
ஆமா. ஆமா.
அப்ப அவனுக்குள்ள கோரிக்கையை ஏத்து ஒரு அரசாங்கம் அதை பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நீ பிரிவினைவாதத்துக்கும் பயங்கரவாதத்துக்கும் ஆதரவான அரசு தானே இந்த தமிழ்நாடு அரசு.
நிச்சயமாக.
இப்ப மக்களை நீங்க யோசிங்க, இந்த விஷ விதையை இன்னும் இந்த நாட்டுல நம்ம வளர விடணுமா? இவ்வளவு அடிபட்டதுக்கு அப்புறமும் திருப்பியும் இதை வந்து நீங்க வளர விடு, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஒரு தமிழக அரசு செய்கிறது என்றால் இந்த அரசு தேச துரோக அரசா இல்லையா? மனசை தொட்டு சொல்லுங்க. இது இந்த தேசத்துக்கு அது இந்த காலகட்டத்தில் இப்ப நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்க மனசுல வச்சுட்டு, இன்று தமிழக அரசு துரோகம் இழைத்திருக்கிறதா இந்த தேசத்துக்கு என்பதை மனசுல கையை வச்சு சொல்லுங்க. இந்த தேச துரோக அரசு இன்னும் தொடர வேண்டுமா? இதை மத்திய அரசு முடிவு பண்ணணும். இங்க யாரை நீங்க குளோரிஃபை பண்றீங்க? இந்த நாட்டுக்கு எதிரானவங்களெல்லாம் நீங்க குளோரிஃபை பண்ணியாச்சுன்னா, நீங்கள் இந்த நாட்டுல துலுக்க சமுதாயத்திலிருந்து நீங்க அவங்களுக்கு முன்மாதிரியாக நீங்க யாரை காட்டியிருக்கணும்? டாக்டர் அப்துல் கலாமை காட்டியிருக்கணும்.
அஷ்ஃபக்குல்லா கானை நீங்க முன்மாதிரியாக காட்டியிருக்கணும்.
முகமது இஸ்மாயில் இருக்காரு.
முகமது இஸ்மாயில் இருக்காரு. சொல்லுவாங்க, தமிழுக்கு பாற்றிய பங்கு என்ன, முஸ்லிம்கள் எவ்வளவு பேர் தமிழுக்கு செய்திருக்கிறார்கள் தெரியுமா? ஆமா, முகமது இஸ்மாயில் செய்தாரு, நியாயம்தான். நீதியரசர், பெரிய மனுஷன், அவர் கம்பனையும் ராமனையும் வச்சு இழைச்சு பேசுற பண்ணாரு. அன்மிஸ்டேக்கபிளி ஒரு கிரேட் கான்ட்ரிபியூஷன். ஆனா நீ இன்னைக்கு தர்காவுக்கு போறவனே ஷிர்க்குங்கிறிய. இன்னைக்கு அதே மாதிரியான முகமது இஸ்மாயில் இன்னைக்கு தமிழகத்தில் இருந்திருக்க முடியுமா? இருக்க விட்டுருப்பான் கூட அந்த துருக்க பயிலுவ.
அப்துல் கலாமே ஏத்துக்கலையே.
அப்துல் கலாமே நீங்க ஏத்துக்கலையே. அப்ப மத்திய அரசு என்ன யோசிக்கணும் அப்படின்னா, அப்துல் கலாம், அஷ்ஃபக்குல்லா கான், நம்ம முகமது இஸ்மாயில், நீதியரசர் முகமது இஸ்மாயில், இந்த மாதிரியான பெரிய பெரிய அந்த சமுதாயத்தில் எவ்வளோ நல்லவர்கள் இருக்கிறார்கள். அவங்கள முன்மாதிரியா நிறுத்துற மாதிரியான விஷயங்களைத்தான் அரசு செய்ய வேண்டும். நாட்டை பிரிச்சவன், மத கலவரத்தை ஏற்படுத்துறவன் எல்லாம் தலைவர்களாக ஆக்கக்கூடாது. அப்படி ஒரு அரசு ஆக்குறது அப்படின்னா நீங்க ஒரு சமுதாயத்தை பயங்கரவாத மூலச்சலவைக்கு தள்ளுகிறீர்கள் என்றார். அதனாலதான் நான் எப்பவுமே சொல்லக்கூடிய விஷயம், நல்லவர்கள் முஸ்லிம்களாக இருக்கலாம், ஒரு நல்ல முஸ்லிம் நல்லவனாக இருக்க முடியாது. ஏன்னா அந்த இன்டாக்ட்ரினேஷன் விடாது. அதான் பாகிஸ்தான் மந்திரி சொல்றார், Madrasa is our second line of defence. முடிஞ்சு போச்சு, ஒரே ஸ்டேட்மெண்ட். அதனால தமிழக அரசு இந்த முடிவை வாபஸ் வாங்க வேண்டும். இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்த ஹிந்து முன்னணிக்கு, வழக்கம் போல ஹிந்து முன்னணி இந்த மாதிரி செய்துகிட்டு இருக்கு. அதனால ஹிந்து முன்னணிக்கு டெய்லி காலம்புரை எழும்புனோடனே ஒரு 100 பாராட்டுகளை சொல்லிக்கிட்டு தான் காலம்புரை எழும்பணும். குறிப்பாக திருநெல்வேலி பக்கத்தில் நம்ம குற்றாலநாத அண்ணனுக்கு டெய்லி 100 நமஸ்காரம் பண்ணிட்டு தான் காலையிலேயே நம்ம ஆரம்பிக்கணும். ஒன்று. ரெண்டாவது, தமிழக அரசு இதை விட்ரா பண்ணாட்டாச்சுன்னா உடனடியாக இந்த மாதிரியான நடவடிக்கைக்கு மத்திய அரசு, உள்துறை அமைச்சகம், தமிழக அரசுக்கு இந்த மாதிரியாக பிரிவினை, பயங்கரவாதம், அடிப்படைவாதத்தை தூண்டக்கூடிய முஸ்லீம் பெயர்கள், முஸ்லீம் தலைவர்கள், இந்த மாதிரியான விஷயங்களை கவர்மெண்ட் அவாய்டு பண்ணணும் அப்படிங்கக்கூடியதை அறிவுறுத்தணும். இது தேசத்தின் பாதுகாப்புக்கும் ஒற்றுமைக்கும் இறையாண்மைக்கும் மிகவும் முக்கியமான விஷயமாகும். மத்திய அரசு இதை செய்யும் என்று நம்புகிறேன்.